காணாத்தூரில் பார்த்தீங்கன்னா கொடிக்கம்பம் கேஸ் ஒன்று போட்டாங்க ஒரு கேஸ் அது அந்த கேஸுக்கு வந்து ஒரு வருஷம் கழித்து ஒரு சார்ஜ் ஷீட்டு போட்டிருக்கிறாங்க அந்த சார்ஜ் ஷீட்லேயே வந்து பல தவறு இருக்குது அதெல்லாம் வந்து நம்ம அட்வொகேட்ஸ் வந்து இப்போ தான் பார்த்தாங்க அதை அந்த சார்ஜ் ஷீட்டை வாங்குறதுக்கு சமன் கொடுத்துருந்தாங்க இன்னைக்கு வந்திருந்தோம் என்னோட சேர்ந்து இன்னொரு அஞ்சு என்னுடைய தொண்டர்களும் வந்தாங்க அவங்களும் அந்த கோ அக்யூஸ்டாக இருக்கிறாங்க அது அந்த சார்ஜ் ஷீட்டு படிக்கும்போதே நமக்கு தெரியுது அளவுக்கு வந்து இவங்க வட சுட்டிருக்கிறாங்க அப்படின்ட்டு தமிழக காவல்துறை மிக கண்ணியமான ஒரு காவல்துறை இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து திமுகக்காக வேலை செய்கிற அளவுக்கு வந்து இறங்கியிருக்கிறாங்கன்றது ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது ஏன்னா காவல்துறைன்றது பொய் சொல்கிறவனே அரஸ்ட் பண்ணுறது தான் காவல்துறை தவறு செய்கிறவனை அரெஸ்ட் பண்ணுறது தான் காவல்துறை அவங்கள தண்டிக்கிறது தான் காவல்துறை ஆனால் காவல்துறையே வந்து பொய் சொல்கிறாங்க காவல்துறையே வந்து தப்பாக வந்து ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்கன்னும் பொழுது மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது இது சட்ட ரீதியாக நம்ம சந்திக்க தயாராக இருக்கின்றோம் அதில் ஒன்று சும்மா இப்போ வாங்கிட்ட உடனே அந்த சார்ஜ் ஷீட்டு இந்த சார்ஜ் ஷீட்டை வாங்கின உடனே ஒரு ரெண்டு லைன் படித்தேன் இதான் சார்ஜ் ஷீட்டு இந்த சார்ஜ் ஷீட் வந்து இது வந்து நமக்கு பெரிய அக்னாலஜ்மெண்ட் நினச்சிக்கிங்களேன் என்னுடைய அரசியல் வாழ்க்கையில் எல்லா நண்பர்கள் எல்லாருக்குமே இதை வந்து ஒன்று சொல்கிறாங்க அதாவது வந்து குடிகம்பம் வந்து இருந்தது அந்த இடத்துல வந்து அந்த கார்பரேஷன் அதிகாரி வந்து நேராக என்கிட்ட தான் வந்தாரான் எப்போ ஆறரை மணிக்கெல்லாம் அதாவது வந்து குடிக்கம்பம் பார்த்த உடனே அவருக்கு வந்து உணர்ச்சி வேசப்பட்டு அவர் வந்து யாருக்கிட்ட அமர் பிரசாத் ரெட்டி நீங்கள் யார்கிட்ட பர்மிஷன் வாங்குனீங்க அப்படின்னு என்கிட்ட தான் வந்து கேட்டாராம் அப்படிலாம் போட்டிருக்குறாங்க இதில் நான் சொன்னேன்னா யார்கிட்டேயும் பர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா யாருக்கிட்டேயும் பர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை நாங்கள் இப்படி தான் பண்ணுவோன்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க அதில் பத்திரிகை நண்பர்களெல்லாம் அங்கே தான் இருந்தீங்க காணாத்தூரில் நீங்கள் இல்லைனாலும் உங்களுடைய கோ ஜேர்லிஸ்ட்லாம் அங்கே தான் இருந்தாங்க நான் காணாத்தூருக்கு அந்த இடத்துக்கு எத்தனை மணிக்கு வந்தேன்றது சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கும் நான் என்னுடைய மொபைல் நம்பருக்கு சிடிஆர் போட்டிங்கன்னா தெரியும் நான் இங்கே இருந்தேன் நான் வந்ததே பதினோரு மணிக்கோ பத்தரை மணிக்கு மேலே தான் வந்தேன் அந்த இடத்துக்கு அதாவது முதல் செட்டு நீங்கள் அரெஸ்ட் பண்ணி கொண்டே போயிட்டீங்க என்னென்ன முதல் செட்டு நீங்கள் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனப்புறமா எங்கள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவரும் எனக்கு கால் பண்ணி நம்ம தொண்டர்களை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க ரொம்ப தவறாக நடந்துக்கிறாங்க அங்கே வந்து ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு எங்கள் தொண்டருக்கு நீங்கள் வந்து கூட்டு போகும்போது ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சுன்னு சொல்லும்பொழுது தான் நான் கிளம்பி வீட்டிலேருந்து வரேன் அதுவே வந்து கிட்டத்தட்ட வந்து பதினோரு மணி ஆகிடுச்சு எல்லாம் ஸ்பாட்டில் வந்து இப்போ அங்கே வந்து இருந்தாங்க ரொம்ப அமைதியாக இருந்த ஒரு இடத்துல வந்து இவங்க வந்து இந்த டிவிஎஸ் ஃபிஃப்டியை வந்து வேறு எதோ நம்பர்லாம் மாற்றிருக்கிறாங்க எஃப்ஐஆரில் பார்த்தா டிவிஎஸ் ஃபிஃப்டின்னு இருந்தது இப்போதை நம்பர்லாம் மாற்றி ஜேசிபின்றாங்க பொய் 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 இதை என்ன தெளிவாக தெரியுதுன்னா எங்களோடய எல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து இது வந்து இங்கே வந்து கமிட்டல் தான் நினைக்கிறேன் இல்லைங்களா நெக்ஸ்ட்டு வந்து இப்போ செங்கல்பட்டு கோர்ட்டில் தான் வந்து இது வந்து ஆர்குமெண்ட் வரும் அதில் எனக்கு தெரிஞ்சு வந்து இது வந்து பொய்கேஸ் எல்லாருக்குமே தெரியும் அதுலேருந்து வெளி வெளியே கூடிய சீக்கிரம் வெளியே வருவோம் இந்த மாதிரி கேஸுங்களை போடுறதை விட கருத்தை கருத்தாக நீங்கள் வந்து மோதணும் திமுக இப்போ ராஜா அவர்கள் எவ்வளையோ பேசியிருக்கிறாரு அதுக்கு கேஸ் போட்டிங்களா கிடையாது ஐயா உதயநிதி அவர்கள் எவ்வளவோ பேசியிருக்கிறாரு இந்துக்களை கொச்சப்படுத்திருக்கிறாரு என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறாங்க திமுகவில் இருக்கிறவங்க அதுக்கு கேஸ் போட்டிங்களா எத்தனையோ யூடியூப் சேனலில் கண்டபடி பேசுகிறாங்க அவங்க மேலே கேஸ் போட்டிங்களா அதெல்லாம் கிடையாது உங்களுக்கு என்ன உங்களுடைய எதிர்கட்சி உங்களை எதுவும் கேள்வி கேட்டக்கூடாது கேள்வி கேட்டால் உடனே வந்து நீங்கள் வந்து கேஸு போடுவீங்க ஒரு நாளைக்கு சாராயம் குடித்து எத்தனை பேர் சத்து போகிறாங்க அப்போ யார் மேலே இது கேஸ் போடணும் அமைச்சர் மேலே தானே கேஸ் போடணும் இன்றைக்கி சாராய எடுத்து திருமான்னு கூட பார்த்தீங்கன்னா போராட்டம்லாம் பண்ணுறாரு ஆனால் அவர் வந்து ஆக்சுவலாக வந்து அவர் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட்டு வந்து போராட்டம் பண்ணி அவங்கள குடிக்கக்கூடாது எல்லாம் பார்க்கக்கூடாது நல்லா இருக்கணும்னு சொல்லி சொல்லணும் முதல்ல சொல்கிறேன் ஒன்றும் இல்லை நம்ம கட்சியில் ஒரு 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 சீர்திருத்தத்தை கொண்டு வந்துட்டு மற்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இடத்துக்கு கொண்டு வரணும் ஏன்னா பாதி பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சினாவே வந்து என்னமோ அட்வைஸ் பண்ணுறாங்க மக்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ண ஃபஸ்ட்டு உங்கள் கட்சியில் இருக்கிறவங்களும் நீங்கள் அட்வைஸ் பண்ணி உங்களுள்ள ஒரு பாலிசி நீங்கள் கொண்டு வந்து நம்ம கட்சியில் விசிகியில் யாருமே இனிமேல் வந்து குடிக்கக்கூடாது ஒரு தீர்மானம் கொண்டு வரணும் அப்புறமா நீங்கள் அரசாங்கத்துக்கு அறிவுறுத்தணும் நாங்களும் அதே போல கொண்டு வரோம் பிஜேபியில் யாரும் வந்து எந்த தவறும் செய்கிறது கிடையாது நாங்கள்லாம் வரும் பொழுது இந்த ஷாக்கா இந்த ஆர்எஸ்எஸ் இதெல்லாம் போயிட்டு தான் வரோம் இப்ப வந்து அண்ணன் அவர்கள் ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும் உங்க கட்சியில ஃபர்ஸ்ட் ஒரு ரெசல்யூஷனை நம்ம கட்சியில ஒரு தொண்டனாக இருக்கணும் இல்லை ஒரு மெம்பராக இருக்கணும் ஒரு தலைவனா இருக்கணும்னா நம்ம யாரும் குடிக்க மாநாட்டுக்கு வரும்பொழுது யாரும் குடிக்க அட்லீஸ்ட்டு இதெல்லாம் ஒரு ரெசல்யூஷன் போட்டு வரணும் இந்த மாதிரி எல்லாம் வந்து நடக்குது அந்த நேரத்தில் இந்த சார்ஜ் ஷீட்லாம் தேவையில்லாத ஒன்று கொடுத்துருக்குறாங்க நம்ம சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கும் அழைப்பு அது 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 ஒரு ஒரு பெரிய அந்த வந்து யாரும் பங்கேற்க மாட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும் அன்புமணி ராமதாஸ் அவர்களாக இருக்கலாம் ஐயா டாக்டர் ஐயாவாக இருக்கலாம் பாமகால அவங்க எல்லாம் இன்னைக்கு பிடிச்சாங்களா இந்த கொள்கையை அவங்க வந்து இந்த மது ஒழிப்புன்றது வந்து கிட்டத்தட்ட அவங்க கட்சி ஆரம்பிச்ச இருந்து இருக்கக்கூடிய கொள்கை நீங்க இன்னைக்கு திடீர்னு என்ன சார் உங்களுக்கு ஞானம் இந்த திடீர்னு வந்து உங்களுக்கு ஞானோபதேசம் வருது பார்த்தீங்களா அண்ணன் அவர்கள் எங்கே இருக்கிறாரு திமுக கட்சியில் வந்து அலைன்ஸில் தான் இருக்கிறாங்க உங்களுக்கு முதலமைச்சருக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு நேராக முதலமைச்சர் வீட்டுக்கு போகலாம் ஏங்க நாளையிலேருந்து நீங்கள் வந்து இனிமேல் வந்து இந்த சாராயமே இருக்கக்கூடாதுங்க எல்லா கல் கடை எல்லா கடையும் மூடுங்க லிக்கர் ஷாப்லாம் மூடுங்கன்னு அவர்கிட்ட போய் வலியுறுத்தலாம் இந்த மாநாடு இதுக்கு ட்ராமா தானே அதனால தான் சொன்னேன் ஃபஸ்ட்டு உங்கள் கட்சியில் நீங்கள் சொல்லுவீங்களா யாருமே குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்களா விசிஐக்கில் சொல்லி உங்க தொண்டர்கள் இருப்பாங்களா கேள்வி கேள்விக்குறி அதான் ஒரு பெரிய ட்ராமா அவர் வந்து எவ்வளோ சீட்டு நெகோஷியேட் பண்றாரு அது நல்லா தெரியுது யார் அதிகமாக கொடுப்பாங்களோ போவார் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அதுக்கான ஒரு இதுதான் தவிர ஒன்றும் திமுக பெருசாக ஒன்றும் கவுண்டர் பண்ண மாதிரி எனக்கு தெரியல பெருசா மதிச்ச மாதிரி தெரியல அவர் முன்னாடியில இருந்து திமுக அலையன்ஸ்ல அவருக்கு ஒன்றும் பெரிய ரெஸ்பெக்ட் இருந்த மாதிரி எனக்கு தெரியல சும்மா அங்கே ஒட்டிகிட்டு இருக்காரு அவ்வளோவா ஆமா அவர் பெரிய தீவிரவாதி அவர் நூறு பேர் கொண்டுட்டாரு அவர் பாம்பெல்லாம் போட்டார் எல்லா இடத்துலையும் ஏங்க கோயம்புத்தூரில் வந்து அவ்வளோ பெரிய பாம்பு போட்டால் அதுவே வந்து சிலிண்டர் பிளாஸ்ட்ன்னு சொன்னவங்க தானேங்க இவங்கெல்லாம் இந்த திமுக ஆட்சி என்ன மகாவிஷ்ணு என்ன பண்ணிட்டார் ஒரு காலேஜில் ஒரு ஸ்கூலில் போய் ஏதோ ஒன்று பேசுகிறாரு வான் பண்ணி விடுங்க உங்களுக்கு பிடிக்குங்களா அப்போ ஏங்க நீங்கள் எத்தனை காலேஜில் எத்தனை ஸ்கூலில் நீங்கள் போய் பேசுகிறீங்க ஓசி சோறுன்னு சொல்கிறீங்களா அது காலேஜில் தானேங்க நடந்தது ஒரு அமைச்சர் பொன்முடி அவர்கள் பேசுனது தான் சொல்கிறேன் ஓசி ஸோர் ஓசி பஸ்ஸுன்னு சொல்லி சொன்னாரா சொல்லலையாங்க இப்போ அவர் மேலே கேஸ் போட்டிங்களா நீங்கள் சொல்லுங்கள் அவர் மேலே கேஸ் போட்டிங்களா இந்து கடவுள்கள் இல்லைன்னு சொல்லி தீ தீக்காரங்க எத்தனை ஸ்கூலில் காலேஜில் வந்து பேசுகிறாங்க இந்த பெரியார் இது இவங்க இந்த டிகே திராவிட கழகம் ஒரு யூனிவர்சிட்டி வச்சுருக்காங்க என்ன யூனிவர்சிட்டி என்ன அது இவி ராமசாமி நாயக்கருடைய யூனிவர்சிட்டி ஒன்று இருக்கே பெரியார் ஏதோ ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு அந்த ஆ அந்த அந்த யூனிவர்சிட்டியில் என்ன சொல்லி கொடுக்குறாங்க நீங்கள் சொல்லிக் கொடுக்குறதெல்லாம் சரியா அரசாங்க பள்ளி கொடுங்க நீங்கள் எப்படி ஃபஸ்ட்டு என்ன கேட்குறேன் அவர் யார் அலோவ் பண்ணீங்க ஸ்கூலில் உள்ள அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும் ஹெச்எம்மு நான் இல்லைன்ட்டாங்க அந்த மேனேஜ்மெண்ட் கமிட்டி நாங்கள் இல்லைன்ட்டாங்க யார் அலோவ் பண்ணது நான் சொல்கிறேன் நான் குற்றச்சாட்டு சொல்கிறேன் அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்லி தான் நடந்திருக்குன்றது எங்களுடைய செய்தி நீங்கள் தான் அலோ பண்ணியிருக்கணும் ஏன்னா அவர் உங்களை தான் வந்து பார்த்து லெட்டர் கொடுத்துருக்குற கொடுத்துருக்குறாரா லெட்டர் வெளியே வந்திருக்குல்ல அமைச்சரை ஈஸியாக பார்த்துட முடியுமா நான் ஜேர்னலிஸ்ட் உங்களை கேட்குறேன் நீங்கள் சொல்லுங்கள் அமைச்சரை அலுவலகத்தில் ஈஸியாக பார்த்துக்க முடியுமா அவரோட கான்ஸ்டன்ஸில் பார்த்துடலாம் சார் அலுவலகத்தில் நீங்கள் வந்து உங்களோட ஆஃபீஸில் அவ்வளோ ஈஸியாக பார்த்துட முடியுமா அப்பாயின்மெண்ட் கேட்டால் எதுக்கு பார்க்குறீங்க எந்த விஷயத்துக்காக வரீங்க ஆயிரத்தெட்டு கேட்பாங்க என்ன கொடுக்க போகிறீங்க எல்லாம் கேட்பாங்க ஏன்னா வந்து ஒரு வந்து ஒரு அமைச்சர் உங்களை அவ்வளோ ஈஸியாக வந்து பார்க்குறாங்கன்னா மொத்தத்தில் வந்துங்க இந்த அரசாங்கமே வந்துங்க ட்ராமா தாங்க நான் பார்த்தீங்களா இது ரீசெண்டாக கூட நீங்கள் பார்த்துருக்கோம் இப்போ பேரா ஒலிம்பிக்ஸில் இருபத்தொம்போது மெடல் நம்ம அடித்தோம் கரெக்டாக இந்தியாவில் ஆனால் மெடலே அடிக்காமல் ஒருத்தர் வந்து கப்பு வாங்கிட்டு போனார் முதலமைச்சர்கிட்ட ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு அதுதான் இந்த அரசாங்கம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு கிரிக்கெட் மேட்சில் பாகிஸ்தானோட ஜெயிச்சேன்னு சொல்லி ஒரு கப்பை வாங்கிட்டு முதலமைச்சர் கிட்ட பரிசு வாங்கிட்டு போனார் ஞாபகம் இருக்கா கப்பு அதுதான் இவங்களுடைய இது இவங்களுக்கு வந்து இன்டெலிஜென்ஸும் கிடையாது இவங்களுக்கு ஒரு ப்ராப்பர் இன்ஃபர்மேஷனும் கிடையாது சும்மா ட்ராமா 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 ஏங்க நீங்கள் யூஎஸ்க்கு போயிருக்கிறாருல்ல முதலமைச்சர் இவங்களால் என்ன பண்ணுறாரு எங்கள் தலைவர் படிக்க போயிருக்கிறாரு மூணு மாதம் அவர் படிக்க போகிறேன்னு சொல்லி போனார் மூணு மாதம் ஏங்க பிரதமர் போனாவே ரெண்டு நாள் தானே அங்கே வேலை நாட்டினுடைய பிரதமர் போனாவே ஜனாதிபதி போனாவே ஜனாதிபதி அவர்களும் நிறைய டூர் போகிறாங்க போனால் ஒரு நைட்டு தான் இல்லை ரெண்டு நைட்டு தான் இருப்பாங்க யூஎஸ்சில் அதுக்கு மேலே வேலை கிடையாது சொல்லுங்கள் பிரதமர் ஒரு வாரம் இருந்ததுக்கு நீங்கள் எங்கேயா சொல்கிறீங்களா ஃப்ரெஷ்ஷாக சொல்லுங்கள் கிடையாது முதலமைச்சர் போய் நீங்கள் முப்பது நாள் நாள் எத்தனாலுங்க எங்கள் தலைவர் போகிறது ஒரு நாள் முன்னாடி போனார் இருபத்தி ஏழாம் தேதி என்னமோ போனார் போய் ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட இருபது நாள் ஆகுதானே இருபது நாள் மேலே ஆக போகுதுங்க இருபது பதினெட்டு நாள் ஆகுதுன்னு வச்சுருக்கீங்களேன் வாட் எவர் இட் இஸ் இவ்வளோ நாள் என்ன பண்ணுறீங்க கேட்டால் ரெண்டாயிரம் கோடின்றீங்க மூணாயிரம் கோடின்றீங்க அது தமிழ்நாட்டில் உட்காந்து நீங்கள் எங்கள் சந்திரபாபு நாயுடு நம்ம பக்கத்தில் இருக்கிறாரு சிஎம் அவர் ஆந்திராவில் உட்காந்து இடத்துலேருந்து டெய்லி ரெண்டாயிரம் கோடி மூணாயிரம் கோடி எடுத்துகிட்டு இருக்கிறாரு உட்காந்து இடத்துல இருந்து நீங்கள் என்னடான்னா நீங்கள் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு என்னமோ நடக்குதுங்க தமிழ்நாட்டில் தமிழக மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான எந்த சூழ்நிலையும் இந்த திராவிட கட்சிகள் பண்ணவே இல்லைங்க இதை மாற்றி அமைக்கிறதுக்கு தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக ஆட்சி வர்றதுக்கான எல்லா வேலைகளும் மெம்பர்ஷிப் டிரைவெலாம் ரொம்ப தீவிரமாக போயிட்டுருக்கு ரொம்ப இதுவாக இருக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு லட்சம் தாண்டிட்டோம்னு சொல்லி சொல்கிறாங்க தமிழ்நாட்டில் ஒரு கோடி உறுதியாக நம்ம வந்து அச்சீவ் பண்ணிவிடுவாங்க